ஃபைன் பாருங்க நான் வந்து ஹெல்மெட் ரெண்டாவது ஹெல்மெட் போட்டு வரலாம் புடிச்சாங்க நான் ஃபைன் போடுங்கன்னு சொல்லிட்டேன் கட்டுறேன்னு சொல்லிட்டேன் ஸ்மார்ட் ஃபைன் கட்டலனா வண்டிய சீஸ் பண்ணுன்னு சொல்றாங்க இது என்ன நியாயம் நீங்களே சொல்லுங்க நீங்க எவ்வளவு ஆர்க்யூ பண்றாங்க நீங்களே பாருங்க அதனால போனை புடிங்க கையில வச்சிருக்காங்க இங்க பாருங்க கையில போன் இருக்கு பாத்துக்கோங்க நான் வந்து ஃபைன் கட்டுறேன்னு சொல்றேன் இப்போ ஏங்க கட்டுனா என்னடா காசு இல்ல எனக்கு டைம் இருக்கு ஸ்பைன் கட்டுறதுக்கு

இது நடந்தது அப்படின்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கு இதுதான் ப்ரூஃப் இந்த வீடியோ தான் ப்ரூஃபு என் பேர் மதியலகன் நான் இருந்து வரேன் நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் பர்பஸ்க்காக ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு டூ வீலரில் நானும் என்னுடைய பிரதர் வந்து ரெண்டு பேர் வந்தோம் இங்கே ராமாபுரம் சிக்னலில் டிராஃபிக் போலீஸ் எல்லாமே வந்து ஹெல்மெட் இல்லாதவங்க பிடிச்சிட்டு இருந்தாங்க எங்களை நிறுத்த சொன்னாங்க நாங்களும் நின்றோம் அப்புறமா வண்டி ஓட்டிகிட்டு வந்தவர் இவர் இவரு ஹெல்மெட் போட்டிருந்தாரு நான் பின்னாடி உட்காந்துட்டு வந்தேன் நான் ஹெல்மெட் போடலை கேட்டதுக்கு நீங்கள் ரெண்டாவது பின்னாடி உட்காந்து ஹெல்மெட் போடல ஃபைன் கட்டணும்னாங்க சரி ஓகே ஃபைன் வந்து என்னவோ சொல்லுங்கள் நான் ஃபைன் பே பண்ணுறேன்னு சொன்னேன் அல்ல ஃபைனை வந்து நீங்கள் இப்போவே கட்டணும் கூகுள் பே ஓப்பன் பண்ணி ஸ்கேனராக எடுத்து எங்களுக்கு பே பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க இல்லை மேம் கூகுள் பேல அமௌண்ட்டே இல்லை சுத்தமாக நான் நீங்கள் ஃபைன் சலான் போட்டு கொடுங்க நான் ஃபைனை கோர்ட்டில் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்படிலாம் முடியாது நீ ஸ்பைன் க ஸ்பாட்லேஸ் ஃபைன் கட்டலன்னா வண்டி நீ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் பிடிக்கிட்டாங்க என்னுடைய ஃபோனு எனக்கு என் ஃபோனை பிடுங்கினது என்னுடைய வண்டி சாவி பிடுங்கினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் நான் எவிடென்ஸாக கொடுத்துருக்கேன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அந்த ஃபைன் சலான் போட சொன்னதுக்கு ஆயிரரூபா ஹெல்மெட் ரெண்டாவது ஹெல்மெட் போடலை அப்படின்ட்டு ஆயரருபா ஃபைன் போட்டுட்டு என்னை நீ எழுத்து பேசிட்டல பணம் கொடுக்க மாட்டேன் என்ன பண்ணுறேன் பண்ணு அப்படி இப்படின்னு பேசி அவங்க வந்து அவங்கள எழுத்து பேசிட்டேன்றதுக்காக ரெண்டாயிரரூவா ஃபைன் போட்டு மூவாயிரரூவா ஃபைன் போட்டு சலான் கொடுத்துருக்காங்க நான் எப்படி ஒரு மூவாயிரரூவா ஃபைன் கட்ட முடியும் சொல்லுங்கள் என்னோட எனக்கு ஒரு நாள் வருமானமே ஆயிரம் தான் நான் எப்படி ஒரு ரூபாய் ஃபைன் கட்ட முடியும் சொல்லுங்கள் நான் வந்து ஃபைன் கட்டுறேன்னு சொன்னேன் நான் ஹெல்மெட் போடலை மேம் தப்பு தான் ஒரு எமர்ஜென்சி வந்துவிட்டேன் சரி நான் அந்த ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டிடுறேன் சலான் போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம் அவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணுறோம் ஆனால் அவங்க அதை மதிக்கவே இல்லை நீ இப்பயே ஃபைன் கட்டணும் இங்கேயே கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க இதெல்லாம் எப்படி வந்து ஒரு பொதுமக்கள் வந்து ஏற்றுக்க முடியும் இப்படிலாம் வந்து பொதுமக்கள் வந்து கொள்ளையடிக்க யார் சொல்லிக் கொடுத்தா இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது இப்படிலாம் வந்து யார் வந்து அவங்கள பிகேவ் பண்ண சொன்னது அவங்க சட்டத்தை முதல்ல மதிக்கிறாங்களா அதுக்காக நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம் அவங்க மேலே இது எல்லா ப்ரூஃப் வேண்டாம் இருக்கு இதுக்கான வீடியோ ஆதாரம் எல்லாமே நான் வந்து இப்போ நான் வந்து நியூஸ் சேனலுக்கு கொடுத்துருக்கேன் நீங்களே பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க நாங்கள் வந்தோம் நிறுத்த சொன்னாங்க நிறுத்திட்டோம் டாக்குமெண்ட் கேட்டாங்க லைசன்ஸு என்னோட ஆர்சி புக்கு இன்சூரன்ஸு எல்லாமே காட்டிட்டேன் ரெண்டாவது ஹெல்மெட் ரெண்டாவதுதான் பின்னாடி உட்காந்துட்டு வந்தவங்க ஹெல்மெட் போடலன்னு சொல்லி கேட்டாங்க ஓகே நான் வந்து ஹெல்மெட் போடல மேம் தப்பு தான் நீங்கள் எனக்கு ஃபைன் போடுங்க நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன் நீ இங்கேவே கூகுள் பே ஓப்பன் பண்ணி ஸ்கேன் பண்ணி இப்போயே பே பண்ணுன்னு சொல்லி மிஷினில் ஸ்கேனர் வச்சு பண்ணுன்றாங்க நான் என் கூகுள் பேல அமௌண்ட் இல்லைன்னு காட்டிட்டேன் ஃபைன் போட்டு கொடுங்க நான் கோர்ட்டில் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன் அது முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபைன் கட்டலன்னா வண்டி எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனையும் முடிங்கிட்டாங்க நான் அதுக்கான ஆதார் எல்லாமே வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் நீ ரெக்கார்ட் பண்ணிக்கோ எங்கே வேணாலும் போய் காட்டிக்கோ நான் நான் வந்து நீ வீடியோ போட்டால் நான் பிரபலம் ஆகிடுவேன் நான் ஃபேமஸ் ஆகிடுவேன் வண்டி வந்து ஃபைன் கட்டாமல் வண்டி கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த வீடியோவில் அவங்களே பேசியிருக்காங்க அவங்களும் நக்கலாக பேசுகிறாங்க நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ ரூபாய் ஃபைன் கட்டி போட்டிருக்காங்க ரூபாய் எப்படி நான் கட்ட முடியும் சொல்லுங்கள் நானே ஒரு எமர்ஜென்சிக்காக போனேன் என் மேலே ஏதாவது தப்பு இருந்தா நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம் நான் நான் ஹெல்மெட் போடாமல் வந்ததுக்கு நான் ஃபைன் கட்டுறேங்க இவங்களை எகுத்து பேசுனதுக்கு ரெண்டாயிரம் ஃபைன் போட்டால் யாரும் எப்படி கட்ட முடியும் எங்க தாங்க இன்னதாங்க இது இன்னதான் ஆச்சு இது இப்படிலாம் வந்து போலீஸை வந்து நடவடிக்கை எடுக்காமல் இந்த மாதிரி வந்து அதிகாரியால் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கெட்ட பேர் பொதுமக்களை இவ்வளோ வந்து அராஜகம் பண்ணுறாங்க அடிக்கிறாங்க என்ன இவங்க வந்து போலீஸ் காவலாக இல்லை கொள்ளை அடிக்கிற கூட்டமாக இவ்வளோ பணம் போட்டு பிடுங்குறாங்க எப்படி அது இதுக்கு நீங்கள் தான் வந்து ஒரு தகுந்த பதில் கொடுக்கணும் அந்த அந்த அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்ட்டு எஸ் ஒன் போலீஸ் ஸ்டேஷனு தேவி அவங்க பேரு சப் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க அவங்க கூட வந்து ரெண்டு கான்ஸ்டபிள் இருந்தாங்க அந்த டீட்டெயில் எல்லாமே நான் வந்து கம்ப்ளைண்ட்ல கொடுத்துருக்கேன் அவங்க நேம் வந்து அர்ச்சனா தேவி சென்ட் தாமஸ் போலீஸ் ஸ்டேஷன் தான் வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் எல்லா இருக்கு